நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்முடைய மொபைல். அப்படி அதில் என்னதான் இருக்கு என்று தெரியாது. இளசுகள் முதல் பெருசுகள் வரை இதில் அடிமை. ஒருவேளை ஃபியூச்சரில் இந்த மொபைல் இப்பொழுது இருப்பதை விட இன்னும் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திவிட்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவன்தான் கேட்ஜெட். பல ஆண்கள், பெண்கள், ஏன் குழந்தைகளையும் கட்டி போட்டிருக்கும் ஒரு மேஜிக் கலைஞன். இல்லை இல்லை, கிழவன். ஐயோ பாவம், இந்த ஜெனரேஷன் எப்படி விழுந்து கிடந்திருக்கு பாருங்களேன். இந்த அவல நிறைய நம்ம பார்ப்போமா? ஐயோ, இந்த நிலைமையை பாருங்களேன். மொபைல்ல இவ்வளவு ஒரு அடிக்ஷனா? இந்த ஜெனரேஷன் ஒரு டூர் போறாங்க. இந்த ஜெனரேஷன் ஒரு டூர் போகிறது. அந்த டூர்ல என்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாமே. இதோ சாயவாலா.
चाय गरम, चाय गरम, चाय गरम, चाय गरम. Coffee Nescafe, coffee Nescafe. Vada pav, vada pav, vada. खाना veg, non veg, खाना veg, non veg. Paneer butter limda, paneer butter limda, paneer butter limda, paneer butter. समोसे गरम, समोसे गरम, समोसे गरम, समोसे. चाय गरम, चाय गरम, चाय गरम, चाय गरम. Coffee Nescafe.
யாருக்கும் டீ வேணாம்.
முதுகு வலி, இடுப்பு வலி, ஐயா தைலங்க, முதுகு வலி தைலம் தைலம், இடுப்பு வலி வயிறு வலி எல்லாத்துக்கும் ஒரே தைலங்க. இடுப்பு வலி, இடுப்பு வலி தைலம் தைலம், அம்மா அம்மா தைலம்மா. ஒன்றும் பார்க்காது, என்னத்தையோ பார்த்துட்டு தெரியுதுங்க. தைலம் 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 தைலம்.
Twinkle, Mayavi, Holy Ghost, the book of host. எல்லா கோஸ்டும் புக்மா உங்க நாலேஜ் வளரும், உங்க ஐடியாஸ் வளரும். உங்களுக்கு ஹெச்ஆர் புக் இருக்குதுங்க. இன்டர்வியூ போகணும்னா இந்த புக் மாத்திரம் நீங்க படிச்சா போதும். ஹெச்ஆர்ல ஹெச்ஆர் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே நீங்க வின் பண்ணிடலாம். Book Twinkle book, Mayavi book. பாவத்தின் சம்பளம் மரணம். நீ இன்றே மனம் திரும்பு, மனம் திரும்பு. இயேசு இதோ வருகிறார், அவர் வெகு சீக்கிரம் வருகிறார். மனம் திரும்பு மகனே, மகளே, நீ மனம் திரும்பு.
ஐயா, cellphone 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 Bluetooth charger power bank power bank இருக்குங்க. Forty five watts power bank. ஒரே நிமிஷத்துல உங்க ஃபுல் சார்ஜ் ஆக்கிருவாங்க. Charger charger power bank power bank Bluetooth இருக்குங்க, நல்ல ப்ளூடூத்.
இந்த இரண்டு காட்சிகளிலேயும் நம்மால் தாங்க முடியாத ஒரு காரியத்தை பார்த்தோம் அல்லவா? இந்த செல்போனின் ஆதிக்கத்தை பாருங்களேன். டீ வேண்டாம், காஃபி வேண்டாம், லைஃபுக்கு சம்பந்தமான புக்ஸ் வேண்டாம், ஐயோ ஜெபமும் வேண்டாம், தேவனுடைய வார்த்தையும் வேண்டாம், மொபைல் மாத்திரம் போதும். என்ன ஒரு அவல நிலை! இன்னும் அநேக துயரமான காரியங்கள் இந்த மொபைல் மூலமாய் நேரிடுகிறது. ஐயோ, எனவே இக்கால அக்கால மக்களே, இப்பொழுது இந்த மொபைல் மற்றும் நம்மை முழுமையாக கண்ட்ரோல் செய்யும் எல்லா கருவிகளையும் நம்மை விட்டு அகற்றுவோம். அடுத்த ஜெனரேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் இருக்கு என்பதை காண்பிப்போமே. அடுத்த ஜெனரேஷனுக்கு நீங்க இதையே காண்பித்தீங்கன்னு சொன்னா அவங்களோட நிலைமை இன்னும் அதிகமா மோசமாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஐயா அம்மா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்ததே பாவத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் நம்மை மீட்டு உண்மையான அன்பு, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ மனைவியோ வீட்டில் உள்ளவங்களோ பெற்றவங்களோ காண்பிக்கிற அன்பு இல்லப்பா, ஒரு உண்மையான அன்பு நமக்கு காண்பித்து கொடுத்து மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் கொடுக்கத்தான் வந்தாரு. ஆனா நாம என்ன செய்யறோம் தெரியுமா?
ஆனா நாம என்ன செய்றோம்? மனுஷனின் கண்டுபிடிப்புகளோடு மீண்டும் அடிமையாகிறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களை ஒரு வாய்ப்பாய் பயன்படுத்தி இந்த கண்டுபிடிப்புகளுக்கு டைம் ஒதுக்காம நம்மை சுற்றி இருப்பவர்களிடம் தேவ அன்பை காண்பித்து அவங்க வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் சமாதானமும் பெருகுவதற்கு நாம ஒரு காரணமாக இருப்போமே.
Siloam Apostolic சபை சார்பாக யூத் குழு உங்களுக்கு முன்பாக காண்பித்த இந்த நாடகம் மூலமா நீங்க மொபைலுடைய அடிக்ஷனை பத்தி நீங்க புரிந்திருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். யூத்தா இருக்கிற நாங்க இந்த மாற்றத்தை கொண்டு வர ரெடி. நீங்க ரெடியா?